நெஞ்சில் இந்த இடத்துல லெஃப்ட் சைடில் வலிக்கிறது, இல்லைன்னா இந்த ரிப்ஸில் வலி, அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டர்னமில், இந்த ஸ்டர்னம் இந்த எலும்பு இருக்குல்ல, காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் அந்த மாதிரி வலி, இல்லை பால்பிட்டேஷன் இந்த இடத்துல டக் டக்னு அடிக்கிறது, அப்புறம் கையை மேலே வரைக்கும் தூக்குனா வலி, சைடில் கொண்டு போய் இப்படி தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போய் பிடிச்சா வலி, நைட் இந்த பக்கம் திரும்பி படுத்தா அம்மை போடுற இடத்துல வலி, இந்த மாதிரி இருக்குன்னா இதை வந்து செஸ்ட் பெயின் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. ஆனால் வந்து என்னன்னு கேட்டால் இது frozen shoulder, adhesive capsulitis or periarthritis. அந்த ஃப்ரோசன் ஷோல்டரில் நாள இருக்கிற அந்த இன்ஃப்ளமேஷன் நீரெல்லாம் வந்து அப்படியே இந்த சைடு ஃபுல்லாக வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். நீர் மீன்ஸ் இன்ஃப்ளமேஷன். அந்த இன்ஃப்ளமேஷன் வந்து ஒரு இடத்துல நிற்காம இன்னும் கொஞ்சம் பக்கத்துல எல்லாம் ரேடியேட் ஆகிட்டு போகும். ரேடியேட்னா பரவுறது. சரி, பெயினும் அப்படி தான், ஒரு இடத்துல நிற்காது. இங்கே பிரச்சனைனா இங்கே பெயின் வருது, இதுக்கு பேர் radiating pain. Mid of the ஆர்மில் இந்த இடத்துல பெயின் வரும். ஸோ அதனால் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். இதை சுற்றி வர்றப்போ நீங்கள் கையை இப்படி தூக்குறப்ப வலிச்சாலோ, பின்னாடி கொண்டு போய் பிடிக்கிறப்ப வலிச்சாலோ, நைட் இந்த பக்கம் திரும்பி படுக்கிறப்ப வலிச்சாலோ, இதோட தான் அது அசோசியேட்டட், இந்த இடத்துல இருக்க வலியெல்லாம். அது தவிர காஸ்டோகான்ட்ரைட்டிஸ்ங்கிறது இன்ஃப்ளமேஷன். இந்த இன்ஃப்ளமேஷன் வேற இன்ஃப்ளமேஷனை உருவாக்கும். இன்ஃப்ளமேஷன்னா அங்கே போய் நீர் கோர்த்துக்குச்சின்னு அர்த்தம், ரிப்ஸில், ஸ்டர்னமில், இதுல எல்லாம். ஸோ இது பக்கத்துலேயே இருக்கிறதுனால இப்போ ரத்தம் ஓடிட்டு தானே இருக்குது, அது கொண்டு போய் அந்த இன்ஃப்ளமேஷனை வேற இடத்துலையும் பரவ செய்யும். அதனால என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி இருந்தால் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். பட் இதுக்குன்னு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன் இன்னைக்கு, கண்டிப்பாக உங்களோட வலி குறையும். இதுக்குன்னு நான் எக்ஸசைஸு, டூஸ் அண்ட் டோன்ஸு எப்படி இதை சமாளிக்கணும்னு சொல்லித்தரேன். இப்போ இந்த வலி வந்து டயபெட்டிஸ்னால மெயினாக வருது, சுகர் பேஷண்ட்ஸுக்கு வருது. அதை தவிர கழுத்தில் எலும்பு தேய்மானம், சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் இருந்தாலும் வருது. இதை தவிர இது சின்னதாக இன்ஜுரி ஆனாலும் வருது. அதே மாதிரி செஸ்ட் பெயின் இங்கே தான் வரணும்னு இல்லை, ரைட் சைட்லேயும் வரும். ரைட் சைட் ஷோல்டரும் தூக்குறப்போ வலிக்கும். ஆனால் ரைட்டை விட்டுட்டு லெஃப்ட்டை மெயினாக ஏன் சொல்கிறேன்னா, லெஃப்டில் வர்றப்போ உங்களுக்கு கன்ஃபியூஷன் அண்ட் ஃபியர், பயம் அதிகமாகிறதுனால லெஃப்ட்டை சொல்கிறேன். ரைட்லேயும் மேலே தூக்குனா வலி, சைடில் கொண்டு போன வலி, பின்னாடி கொண்டு போய் பிடிச்ச வலி, நைட் இந்த பக்கம் திரும்பி படுத்தா அம்மா போடுற இடத்துல வலி, அதை தவிர இந்த காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் மாதிரி பெயின், செஸ்ட் பெயின் எல்லாம் வரும். பட் ஃபார்ச்சுனேட்லி ரைட்டில் வந்தால் உங்களுக்கு பயம் வந்து அவ்வளோக்கா இருக்கிறது இல்லை. அதனால ரைட்டை சொல்லாமல் நான் லெஃப்ட்டை சொல்லிட்டு இருக்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் வருதுங்களா? அப்புறம் பளிச்சு பளிச்சுன்னு ஆகிற மாதிரியெல்லாம் இருக்குது. அதுக்கு பேர் பால்பிட்டேஷன். அது வந்து நீங்கள் நினச்சிக்கிறது என்னென்னா ஹார்ட் அட்டாக் வரப்போகுது அந்த மாதிரி. அதோட இது அவ்வளோக்கா சம்மந்தப்படுறதில்ல. மோஸ்ட் காமன் இதனால தான் வருது. ஸோ என்னென்னா இந்த மாதிரி இருந்தாங்கன்னா டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்னன்னு கேட்டால், ஐஸ் வைக்கணும் அந்த இடத்துல. 10லேருந்து 15 நிமிஷம் வலிக்கிற இடத்துல எல்லாம் ஐஸ் வைங்க. இவ்வளோ பெரிய ஏரியாவுக்கு, கையகல ஏரியாவுக்கு 10லேருந்து 15 நிமிஷம். ரெண்டு இவ்வளோ பெரிய ஏரியாவில் வலினா ரெண்டு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படி வைக்கணும். அப்போ 30 மினிட்ஸ், அரை மணி நேரம் வைக்கணும். ஐஸை ஐஸ் பேக்காக வைக்கிறத விட துணியில் போட்டு இப்படி வச்சு வச்சு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஒரு ஒன்றாச்சுங்களா? ரெண்டாவது, இதுக்கு ஃப்ரோசன் ஷோல்டருக்கெல்லாம் ரெஸ்ட் எடுக்க தேவையில்லை. அதை எதிர்த்து நம்ம எக்ஸசைஸு வேலையெல்லாம் பண்ணுறப்ப தான் அது போகும். மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ரெஸ் ஆகாமல், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இல்லாமல் இருங்க. இதை நினச்சி கன்ஃபியூஸ் ஆக வேணாம். கிளியரான இதை பற்றின தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செயல்படணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸை சொல்லித்தரேன். இப்படி கையை கோர்த்துட்டு மேலே வரைக்கும் தூக்கி 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. கீழே போட்டு 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. திரும்ப 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. திரும்ப 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இது மாதிரி ஏழு தடவை. நான் இப்போ மூணு தடவை செஞ்சு காட்டினேன். மேலே கொண்டு போய் 10ன்ற வரைக்கும். சிலர் இவ்வளவு தான் தூக்க முடியுதுன்னா அதை விட கொஞ்சம் மேலே, இவ்வளவுனா அதை விட மேலே, இவ்வளோ தூக்க முடிஞ்சவங்க இவ்வளோ வரைக்கும். ஸோ எவ்வளோ தூக்க முடியுதோ அதை விட மேலே. ஸோ என்னென்னா இந்த மாதிரி இது ஒரு எக்ஸசைஸுங்களா. ஏழு தடவை செய்யலாம், மூணு செட்டு செய்யலாம். ஒரு செட்டு ஏழு தடவை, 21 தடவையும் செய்யலாம். அடுத்து இது ரொட்டேஷன் கிளாக் வைஸ். இது ஷோல்டருக்கும் நெக்குக்கும் ரெண்டுக்குமே பிரயோஜனமாக இருக்கும். இந்த ஃபஸ்ட் எக்ஸசைஸும் ஷோல்டருக்கும் நெக்குக்கும். Rotation anti clock wise. இது மாதிரி clock wise, anti clock wise 7 plus 7. தலையை நேராக வச்சுட்டு நான் செஞ்ச மாதிரி ப்ராப்பராக செஞ்சாலும் நல்லாவே வலி குறையும். மொத்தம் மூணு எக்ஸசைஸ் ஆச்சுங்க. கையை கோர்த்து ஒன்று, ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஒன்று, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஒன்று. அடுத்தது ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ். இப்படி வந்து வந்து இப்படி போகணும்னு வச்சுக்கோங்களேன். ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ். இது இப்படி போயிடக்கூடாது, இப்படி போயிடக்கூடாது, இப்படி நேர் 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 போகணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒன்று செய்யலாம். இதுவும் நல்லாவே இந்த இடத்துல இருக்க பெயினை குறைச்சி ரேஞ்ச் ஆஃப் மோஷன்லாம் அதிகப்படுத்தும். இந்த நாலு எக்ஸசைஸ் நல்லா செய்யுங்க. இதை தவிர உங்களுக்கு நான் சொல்ல பிரியப்படுறது என்னென்னா, இந்த மாதிரி பெயினுக்கெல்லாம் நீங்கள் வந்து இன்ஃப்ளமேஷனை அப்படியே விட்டு வைக்க வேணாம். அந்த இன்ஃப்ளமேஷன் வந்து உள்ளுக்குள்ளே எந்த ஒரு நீர் கோர்த்து இருந்தாலும் அந்த நீர் வந்து நம்மளோட சிஆர்பி லெவல் அதிகப்படுத்திடும். C reactive protein. C reactive ப்ரோட்டீன்னா total inflammation of the body. Total inflammation of the பாடியை இது அதிகப்படுத்தி விட்டுரும். அப்போ வந்து இது மாதிரி நிறைய இடத்துல இன்ஃப்ளமேஷன் இருந்தால் தானே டோட்டல் இன்ஃப்ளமேஷன். அப்போ என்ன நடக்குதுன்னா, நம்மளுக்கு அந்த டெஸ்ட்டே எதுக்கு எடுக்கிறாங்கன்னா, பெரிய இன்ஃபெக்ஷன் வரப்போகுதா, இல்லை ஆட்டோ இம்யூன் டிசீஸ் சரவாங்கி மாதிரி வரப்போகுதா, இல்லை வந்து ஹார்ட் அட்டாக் வரப்போகுதான்னு தெரிஞ்சுக்க தான் அதை எடுக்கிறாங்க. ஸோ இது ஈவன் தோ இது ஹார்ட் ப்ராப்ளம் இல்லைனாலும் இதை ஹார்ட்டுன்னு நினைக்கிறதும் தப்பு. சேம் டைம் இதை க்யூர் பண்ணாமல் இருக்கிறதும் தப்பு. இதை க்யூர் பண்ணால் ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் தடுக்கலாம். இது ஹார்ட் ப்ராப்ளம் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்கிற இன்ஃப்ளமேஷன் தான் டோட்டல் இன்ஃப்ளமேஷனை அதிகப்படுத்தும். இன்ஃப்ளமேஷனை இந்த நீர் கோர்த்துக்கிறது, அதுவும் கெட்ட நீர் சீ பிடிச்ச மாதிரி, வெளியில் புண்ணானா சீ பிடிச்ச மாதிரி உள்ள அதெல்லாம் விட்டு வைக்கக்கூடாது. வெளியில் உங்கள் கண்ணு முன்னாடி சீ பிடிச்சா விட்டு வைக்கிறதில்ல, ஆனால் உள்ளே மட்டும் தெரியாமல் விட்டு வச்சிடுறீங்க. அதுதான். அதனால இந்த மாதிரி இருந்தால் பயப்பட வேணாம், எக்ஸசைஸ் பண்ணி சரி பண்ணிக்கோங்க. உங்களால் அது சரி பண்ண கஷ்டமாக இருந்தால் கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஆன்லைனில் ஒரு வீடியோ காலில் நானும் என் சின்ன டீம் ஆஃப் ஃபிசியோதெரபிஸ்ட்டும் காலையில் 6லேருந்து நைட் 10க்குள்ளே எந்நேரம் வேணாலும் நீங்கள் வரலாம். அந்த எக்ஸசைஸ் நம்ம சொல்லித்தர முடியும். இதையெல்லாம் ஒரு 7 நாளைக்குள்ளேயே வந்து நல்லாவே சரி பண்ண முடியும். ரொம்ப முத்தி போயிருந்தால் 15 நாள், அப்படி ஃப்ரோசன் ஷோல்டரையே 90 டிகிரி கூட வராமல் இருந்தால் 15 டேஸு. அப்புறம் அந்த எக்ஸசைஸை நீங்கள் ஒரு மாதம் வந்து வீட்டில் கன்டினியூ பண்ணால் போதும். இது நல்லாவே க்யூர் ஆகும். ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும், ரொம்ப எக்கனாமிக்கலாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். This is Prakash, physiotherapist.